ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 12, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உண்மையான பிரேமை தெய்வீகத்தின் வெளிப்பாடாகும். மாலுமியின் திசை காட்டியைப் போலவே பிரேமை எங்கு இருந்தாலும் அது எப்போதும் தெய்வத்தையே சுட்டிக்காட்டுகிறது. தீபத்தை எண்ணெய் எரிய வைப்பது போல பிரேமை வாழ்க்கையை ஒளிரச் செய்கிறது. சாதாரணமாக உலக வாழ்க்கையில் பிரேமை என்று சொல்லப்படுவது உண்மையான பிரேமையே அல்ல. இது குடும்பம் அல்லது சமூகத்தில் உள்ள மனித உறவுகளை அடிப்படையாக கொண்ட ஒருவிதமான பற்றுதல் மட்டுமே. உண்மையான பிரேமை தூய்மையானது, தன்னலமற்றது, தற்பெருமை இல்லாதது மற்றும் பேரின்பம் நிறைந்தது. அத்தகைய பிரேமையை பிரேமையினால் மட்டுமே பெற முடியும். உலகப்பற்றுதல்கள் அனைத்தும் உண்மையான பிரேமை அல்ல. அவை நிலையற்றவை. நிரந்தரமான பரிசுத்தமான பிரேமை இதயத்திலிருந்தே எழுகிறது. உண்மையில் அது என்றும் நிலைத்திருக்கின்றது, எங்கும் பரவி இருக்கின்றது. இப்படி எங்கும் பரவி இருக்கும் பிரேமையை ஏன் மனிதனால் அடையாளம் காண முடியவில்லை? இன்று மனிதனின் இதயம் வறண்டும் மாசடைந்தும் இருப்பதே இதற்கு காரணம். இதயம் எல்லா விதமான ஆசைகளால் நிறைந்திருப்பதால் அதில் தூய்மையான களங்கமற்ற பிரேமை புகுவதற்கு இடமே இல்லை. உலகப்பற்றுதல்கள் இதயத்திலிருந்து வெளியேற்றப்படும் போதுதான் உண்மையான பிரேமை அதில் நிலைத்து வளர இடம் இருக்கும். தெய்வீக அருளுரை, ஜூலை 27, 1996. பிரேமை எந்த வெகுமதியையும் நாடுவதில்லை. பிரேமையே பிரேமைக்கு வெகுமதியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.